ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
கம்பரையும் ராமரையும் கொண்டாடும் விதமாக கம்பராமாயண திருவிழா கவர்னர் மாளிகையில் நடந்தது. விழாவில் கம்பராமாயணத்தின் மறுபதிப்பை கவர்னர் ரவி வெளியிட தமிழறிஞர்கள் பெற்றுக் கொண்டனர். தமிழ்நாடு மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்தும் வந்திருந்த தமிழறிஞர்கள் பங்கேற்றனர். விழாவில் பங்கேற்ற தமிழறிஞர்கள் சரஸ்வதி ராமநாதன், மா ராமசாமி, மரபின் மைந்தன் முத்தையா மற்றும் இலங்கையைச் சேர்ந்த இரண்டு தமிழறிஞர்கள் கவர்னர் மாளிகையில் தங்கினர். பிரதமர், ஜனாதிபதி தங்குவதற்காக கட்டப்பட்ட மாளிகை அது. அதில் தமிழறிஞர்களை தங்க வைத்து கவர்னர் ரவி கௌரவப்படுத்தினார். மரபுகளை மீறி இந்த மாளிகையில் தங்க வைத்து தங்களை கௌரவப்படுத்தியதற்காக கவர்னர் ரவிக்கு தமிழறிஞர்கள் நன்றி தெரிவித்தனர். தமிழறிஞர்கள் எவருக்கும் குறைவானவர்கள் அல்ல. மற்றவர்கள் வருவார்கள் போவார்கள். நமது பிரதமரே கூட தமிழ்மொழி மற்றும் கலாச்சாரத்தின் மீது மிகுந்த பற்று கொண்டவர் என கவர்னர் ரவி பதிலுக்கு சொன்னதும் தமிழறிஞர்கள் நெகிழ்ந்து போனார்கள்.
We Tamil scholars are blessed. You have given a prestigious suit for us. Prime Minister uh, stays here.
Ah, but you are important. You are more important than anyone.
You, you are honoring Tamil, Ramayana and Kamban as well as Tamil scholars.
We are very thankful, Your Excellency. Uh, this only, this palace is only president or Prime Minister.
Right, President.
You are giving us the for the reason Tamil scholars.
No. You know, our scholars are no less than anyone. They are the one who have kept the society together.
Yes. Thank you, thank you, thank you very much, sir. Thank you.
Other people, they come and go.
This is
But our Prime Minister himself is a great lover of uh, Tamil language, culture.
And also, this is a very great opportunity to consider us from Sri Lanka.
Thank
Sri Lanka, Tamil.
Your Excellency, once uh, when the Chola kings were against Kamban, there was one philanthropist who took care of Kamban and Your Excellency knows Sadayappa. So we see uh, Sadayappa in your form.
Yes.
Kambaramayanam பற்றி பதினஞ்சு புஸ்தகம் எழுதியிருக்கேன். அதெல்லாம் நாற்பது வருஷத்துக்கு முந்தி. இப்போ தொண்ணூத்தாறு தொண்ணூத்தேழு தொண்ணூத்தெட்டுல அஞ்சு புஸ்தகம் எழுதியிருக்கேன். இப்போ நூறுல எழுபது புஸ்தகம் நீங்கள் இன்னைக்கு வெளியிடணும்.